டேய், நம்ம இன்டர்வெல்ல கேண்டீன் போலாமா? ஓ போலாமே. புண்ணிய காரியம் செய்ய கசக்குதா என்ன? அப்போ சரி. ஆமா மணி, உன்கிட்ட எவ்வளவு காசு இருக்கு? என்னடா நமச்சி காசெல்லாம் கேக்குற? பின்ன கேண்டீன்ல ஓசிலையா குடுப்பாங்க? அதுவும் சரிதான். கேண்டீன் போகணும்னு எனக்கு ஆசை இருக்கு, ஆனா காசு தான் இல்ல. சஞ்சய், உன்கிட்ட எவ்வளவு காசு இருக்கு? என்கிட்டயும் காசு இல்லடா. என்னடா நீங்க இப்படி இருக்கீங்க? உங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டதுக்கு இப்போதான்டா நான் ஃபீல் பண்றேன். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது நமச்சி. உன்கிட்ட இருக்க காசுல என்ன வாங்க முடியுமோ அத வாங்கி மூணு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஷிப்னாலே ஷேரிங் தானடா. சரி சொல்லு, உன்கிட்ட எவ்வளவு காசு இருக்குன்னு? என்ன நமச்சி, நீயும் எங்கள மாதிரியே சாக்காகுற? அப்போனா உன்கிட்டயும் காசு இல்லையா? என்கிட்ட இருந்தா நான் ஏன்டா உங்களை கேட்க போறேன்? அது என்னமோ தெரியலடா, காசு இல்லாதப்பதான் ஏதாவது வாங்கி சாப்பிடணும் போல இருக்கு. அதான் நீங்க காசு வச்சிருந்தா வாங்கி சாப்பிடலாம்னு நினைச்சேன்.
ஏ மிஸ் வந்துட்டாங்கப்பா.
Good morning teacher.
Good morning teacher.
முந்தா நேத்து டெஸ்ட் வச்சேன்ல? ஆமா மிஸ், நாங்க கூட உட்கார்ந்து எழுதுனோமே. ஆமா ஆமா எழுதுனீங்க. ஆனா எப்படிடா எழுதுனீங்க? அதான் சொன்னமே உட்கார்ந்து எழுதணும்னு. அடே, நான் ஒன்னும் அத கேக்கல, டெஸ்ட எப்படி எழுதுனீங்கன்னு கேட்டேன். பேனால தான் எழுதுனீங்கன்னு எனக்கும் தெரியும். நான் டெஸ்ட நீங்க எப்படி எழுதுனீங்கன்னு கேட்டேன். அது வந்து ஒடே மடையனுங்களா, மிஸ் எதை கேக்குறாங்க, நீங்க எதை சொல்றீங்க? நீங்க ஒண்ணும் சொல்லாதீங்க, நானே மிஸ் கிட்ட சொல்லிக்கிறேன். நீ ஏ சொல்லு போ. மிஸ், டெஸ்ட நாங்க எங்க கையால தான் எழுதணும். அடே, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்ல புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறீங்களான்னு எனக்கு ஒண்ணும் புரியல. நீங்க எதை கேக்குறீங்கன்னு எங்களுக்கும் புரியல. டெஸ்டுக்கு படிக்க டைம் கொடுக்காம உடனேவா வச்சேன். ஒரு வாரம் உங்களுக்கு படிக்க டைம் கொடுத்திருந்தேன். அது மட்டுமா, கிளாஸ்ல வந்தும் 10 நிமிஷம் ரிவைஸ் பண்றதுக்கும் டைம் கொடுத்திருந்தேன். கொடுத்தனா இல்லையா?
கொடுத்தீங்க மிஸ்.
2-3 கொஸ்டினை கொடுத்தாதான் டெஸ்ட ஒழுங்காவே எழுத மாட்டேங்கிறீங்க. அதனால ஒரே ஒரு கொஸ்டினை தான் கொடுத்தேன். அத கூட உங்களால படிக்க முடியாதா? டெஸ்ட யாருமே ஒழுங்கா எழுதல. அதுலயும் அந்த கடைசி பெஞ்சில 3 பேர் இருக்காங்களே, அவனுங்க சுத்தமாவே ஒழுங்கா எழுதல. மொத 3 பேரும் எந்திரிச்சு இங்க வா. அடே, என்னடா ஆன்சர் எழுதிருக்கீங்க? உங்க இஷ்டத்துக்கு ஆன்சர் எழுதிருக்கீங்க. நான் இப்படியா உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்? நீங்க எப்படி சொல்லி கொடுத்தீங்கன்னு எங்களுக்கு தெரியல மிஸ். எப்படி தெரியும்? கிளாஸ கவனிச்சிருந்தாதானே தெரியும். நான் சொல்லி கொடுத்தத கவனிக்கல சரி, புக்ல உள்ளத படிச்சு அப்படியே எழுதிருக்கலாம்ல. எழுதிருக்கலாம் தான், ஆனா அப்படி எழுதினாலும் நீங்க அடிப்பீங்களே. அடிப்பனா? எதுக்கு? நீங்க ஒழுங்கா எழுதுனா நான் ஏன் உங்களை அடிக்க போறேன்? ஏன் மிஸ் இப்படி பொய் சொல்றீங்க?
என்ன, நான் பொய் சொல்றேனா? ஆமா மிஸ், போன டெஸ்ட்ல 3 பேரும் அப்படியே சபரி எழுதியிருக்க மாதிரி எழுதிருக்கீங்க. அப்போ சபரிய நீங்க காப்பி பண்ணி எழுதிருக்கீங்கன்னு சொல்லி எங்களை திட்டி அடிச்சீங்கல்ல? ஆமா, ஏன்னா சபரி எழுதுன மாதிரி தான் நீங்களும் எழுதிருந்தீங்க. அதனால காப்பி பண்ணீங்கன்னு நினைச்சேன். அதுல என்ன தப்பு இருக்கு?
ஒரு தப்பும் இல்ல மிஸ். நாங்க புக்ல உள்ள மாதிரியே எழுதியிருந்தா நாங்க படிச்சு எழுதணும்னா நீங்க நினைப்பீங்க? புக்ல இருக்க மாதிரி எழுதியிருந்தா புக்க பார்த்து காப்பி அடிச்சோன்னு சொல்ல மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? அதான் இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வரக்கூடாதுன்னு ஆன்சரை நாங்களே ஓனா எழுதணும். ஆன்சர் எல்லாமே எங்களோட சொந்த படைப்பு.
பேச்செல்லாம் நல்லா வியாக்கியானமா தான் பேசுற. டெஸ்ட இப்படியா எழுதுவ நீ? சொல்லு.
மிஸ், அப்போ நீங்களும் விஜே சித்துவோட ஃபேன்ஸா?
என்னது, விஜே சித்துவா?
ஆமா மிஸ், நீங்களும் விஜே சித்துவோட ஃபேன்னு சொல்லவே இல்லையே. இப்போ நீங்க சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே கண்டுபிடிச்சேன்.
மிஸ், நான் கேம் சூரியோட ஃபேனு. அதுல பாருங்க மிஸ், வழுக்கமா, சாரி சாரி, வழக்கமா சூரி வீடியோ எடுத்தா அதுல எதுவுமே பதிவாகாது. தெரியாம வீடியோ பதிவானா தான் உண்டு.
மிஸ், நான் ஹர்ஷத் கான் ஃபேனு. அது சரி மிஸ், நீங்க யாரோட ஃபேனு? மொத அத சொல்லுங்க.
டேய், உங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தமாவே இல்லையா?
வருத்தமா தான் மிஸ் இருக்கு. vj siddu போன வருஷம் ஃபோன் பேசிக்கிட்டே கார் ஓட்டுனதுக்கு இப்போ கேஸ் கொடுத்திருக்கானுங்க. அத நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. துக்கம் கூட தொண்டையெல்லாம் அடைக்குது.
ஓடே, மொத அந்த விஜே சித்துவ பத்தி பேசுறத விட்டு தொலைங்க. டெஸ்ட ஒழுங்காவே எழுதலையே, அத நினைச்சு வருத்தமே இல்லையான்னு கேட்டா எவனையோ நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. மொத நல்லா படிக்கிற வழிய பாருங்க, இல்லனா என்கிட்ட மொத்து வாங்குவீங்க. போ, 3 பேரும் போய் உங்க இடத்துல உட்காருங்க. நீ மட்டும் ஏன் இன்னமும் இங்கேயே நிக்கிற?
ஏன் மிஸ், நீங்க உண்மையிலேயே vj sidduவோட ஃபேன் இல்லையா?
ரொம்ப முக்கியம். வாங்குனது போதுமா இல்ல இன்னும் வேணுமா? மரியாதையா போய் உன் இடத்துல உட்காரு. சரி, நம்ம பாடத்துக்குள்ள போலாமா? மிஸ், எனக்கு ஒரு டவுட். குடவோலை முறைனா என்னது மிஸ்? அந்த காலத்துல கிராமத்துல யாராவது தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னா அவங்க பேரையெல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி அத ஒரு பானையில போட்டு குலுக்குவாங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு பேப்பரை எடுத்து அதுல யாரு பேரு வருதோ அவங்கள தலைவரா தேர்ந்தெடுப்பாங்க. இதுக்கு பேரு தான் குடவோலை முறை. புரிஞ்சிருச்சு மிஸ், thanks. Miss, நம்ம நாட்டுல மக்களாட்சி முறை தானே நடைமுறையில இருக்கு. ஆமாம்மா, நம்ம நாட்டுல மக்களாட்சி முறை தான். அதனாலதான் எலெக்ஷன் வச்சு தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். மிஸ், எனக்கு ஒரு டவுட். என்ன?
மிஸ், ஓட்டு போடுறவங்க எல்லாரும் மறைஞ்சு போய் போட்டுட்டு வர்றாங்க. அது ஏன் மிஸ்? தப்பு பண்றவங்க தான் யாருக்கும் தெரியாம மறைஞ்சு மறைஞ்சு பண்ணுவாங்க. அப்பனா ஓட்டு போடுறதும் தப்பா? இல்ல இல்ல, ஓட்டு போடுறது தப்பு இல்ல. நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோம்னு யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படி மறைச்சிருக்காங்க, புரியுதா? ஆனா மிஸ், எனக்கு யார் யாரு யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு எல்லாம் தெரியும். என்ன உளர்ற? உளறல மிஸ், நான் உண்மையை தான் சொன்னேன். பெரிய பெரிய ஆளுகெல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்படியா? எங்க அப்போ சொல்லு பாப்போம். சொல்றேன் மிஸ், உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன? ஆனா மிஸ், இத நீங்க யாருக்கிட்டயும் சொல்லிடாதீங்க, உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. முத நீ யாருன்னு சொல்றா? மிஸ், மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின், கனிமொழி, இவங்க எல்லாரும் திமுகவுக்கு தான் மிஸ் ஓட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி ரெட்டலைக்கு தான் ஓட்டு போட்டாரு. சீமான் அண்ணே மைக்கு சின்னத்துல தான் ஓட்ட போட்டாரு. இப்ப பிரைம் மினிஸ்டரா இருக்காரே மோடி, அவரு தாமரை சின்னத்துக்கு தான் ஓட்டு போட்டாரு. என்ன மிஸ், நீங்க முறைக்கிறத பார்த்தா நான் ஏதோ பொய் சொன்ன மாதிரில இருக்கு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லனா பிரதமருக்கு இப்போயே போனை போட்டு கேளுங்க. அவருக்கு போன் போட முடியலனா முதலமைச்சருக்காவது போனை போட்டு கேளுங்க. அவங்க மட்டும் இல்லன்னு சொன்னாங்கன்னு வைங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன். ஆனா தயவு செஞ்சு படிக்க மட்டும் சொல்லிடாதீங்க. ஐயோ படுத்துறாங்களே. அதான் யார் யாரு யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னு நல்லா தெரியுது, அப்புறம் எதுக்கு இந்த மறப்பு?
அடே நமச்சி முட்டா பயலே, அந்த மரப்பு வைக்கிறதே மக்களுக்காக தான்.
புரியலையேடா.
அடே மடையா, நம்ம மக்கள் எல்லா கட்சிக்கிட்டையுமே காசு வாங்கிருவாங்க. அதுல யாரு காசு அதிகமா கொடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஆனா கொடுக்கிற எல்லா கட்சிக்கிட்டையுமே பணத்தை மட்டும் வாங்கிருவாங்க. ஒருவேளை நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோம்னு தெரிஞ்சிட்டா இன்னொரு கட்சிக்காரன் காசை வாங்கிட்டு எனக்கு ஏன் ஓட்டு போடலன்னு நம்மள வந்து அடிக்க மாட்டானா? அது மட்டும் இல்ல, அடுத்த தடவையில இருந்து காசும் தர மாட்டான். நம்ம மக்கள் சந்தோஷமா செழிப்பா இருக்க டைமே எலெக்ஷன் டைம் தானடா. அப்போதான் காசு கையில நிறைய புழங்கும். மரப்பு வைக்காம இருந்தா பல பிரச்சனை வந்து சேரும். மக்கள் நலனை கருத்துல கொண்டுதான் யாரோ ஒருத்தர் மரப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாரு. இப்ப புரியுதா?
ஓ பேஷா புரியுது.
அட பாவிங்களா, அவனுங்களே கேள்வி கேட்டானுங்க, அவனுங்களுக்குள்ளேயே பதிலும் சொல்லிக்கிட்டானுங்க. அப்புறம் நான் எதுக்கு இங்க? ச்சே. சரி சரி, உங்க கதையெல்லாம் அப்புறமா பேசிக்கோங்க. நேத்து நடத்துனதுல இருந்து நான் கொஸ்டின் கேக்குறேன், ஆன்சர் சொல்லுங்க. தாஜ்மஹால கட்டியவர் யார்? கார்த்திகா, நீ சொல்லு. நேத்து தானே நடத்துனே, அதுக்குள்ள மறந்துருச்சா? இல்ல மிஸ், எனக்கு நல்லா தெரியும். தாஜ்மஹால கட்டினது ஷாஜஹான் தான். Correct answer. சரி, தாஜ்மஹால் எங்க இருக்கு? நமச்சி, நீ சொல்லு. தமிழ்நாட்டுல மிஸ். என்ன சொன்ன? தமிழ்நாட்டுலயா? எப்படிரா? மிஸ், நேத்து ஷாஜஹான பத்தி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்போ ஷாஜஹான் தான் தாஜ்மஹால கட்டினாரு. அந்த தாஜ்மஹால் புக்ல இருக்கு, எல்லாரும் பாருங்கன்னு சொன்னீங்கல்ல. புக்கு நம்ம கிளாஸ்ல இருக்கு, நம்ம கிளாஸ் இந்த ஸ்கூல்ல இருக்கு, இந்த ஸ்கூல் திண்டுக்கல்ல இருக்கு, திண்டுக்கல் தமிழ்நாட்டுல இருக்கு. அப்போ தாஜ்மஹால் தமிழ்நாட்டுல தானே மிஸ் இருக்கு? டேய் படிங்கடா, படிச்சு தொலைங்கடா.
மிஸ், நீங்க சொன்னதுல பாதிய நாங்க செஞ்சிட்டோம்.
என்ன
படிச்சு தொலைங்கன்னு சொன்னீங்கல்ல மிஸ், ஆனா நாங்க படிக்காமயே புக்க தொலைச்சிட்டோம்.
என்ன நக்கலா? ஒழுங்கா படிங்க.
படிக்க டைம் இருந்தா நாங்க ஏன் மிஸ் படிக்காம இருக்கோம்?
என்ன படிக்க டைம் இல்லையா? நீங்க 3 பேரும் கொஞ்சம் இங்க வாங்க. உங்களுக்கு படிக்க டைம் இல்ல.
ஆமா மிஸ்.
அப்போ இருக்க 365 நாள்ல என்ன பண்றீங்க?
எங்க மிஸ் 365 நாள் இருக்கு? 365 நாள்ல 52 நாள் சண்டேல போயிருது, இன்னொரு 50 நாள் எக்ஸாம் ஹாலிடேஸ்ல போயிருது. தினமும் 8 மணி நேரம் தூக்கம் அவசியங்கிறாங்க. தூங்குறதுலயே 122 நாள் போயிருது. ஓடி விளையாடு பாப்பான்னு பாரதியே சொல்லியிருக்காரு. தினமும் 1 மணி நேரம் விளையாடுறோம். மொத்தம் சேர்த்தா அதுக்கு ஒரு 15 நாள் போயிருது. தினமும் 3 வேளை சாப்பிடுறதுக்கே 2 மணி நேரம் ஆயிருது. அத கூட்டுனா வருஷத்துக்கு 30 நாள் அதுலயே செலவாயிருது. தினமும் 1 மணி நேரம் பேசுறோம், அது ஒரு 15 நாள் போயிருது. அப்புறம் எக்ஸாமுக்கு ஒரு 35 நாள், ஃபெஸ்டிவல் ஒரு 40 நாள், எப்படியும் வருஷத்துக்கு ஒரு 5 நாளாவது உடம்பு சரியில்லாம போயிருது. மிச்சம் ஒரு நாள் இருக்கு, அன்னைக்கு எங்களோட பிறந்த நாள். இப்போ எங்க 365 நாள் இருக்கு? எல்லாம் காலி. கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும்.
அப்போ நீங்க படிக்க மாட்டீங்கல்ல?
படிப்போம் மிஸ், நேரம் கொடுங்க படிக்கிறோம். நாங்க படிக்க மாட்டோம்னு சொல்லவே இல்லையே. கவர்மெண்ட் கிட்ட சொல்லி 365 நாள 25 நாளா மாத்துங்க. அப்போ எங்களுக்கு படிக்க டைம் கிடைக்கும், நாங்களும் படிப்போம்.
அப்போ மத்தவங்க எல்லாம் எப்படி படிக்கிறாங்க? உங்களுக்கு இருக்க அதே நாள் தானே அவங்களுக்கும் இருக்கு.
அதான் மிஸ், எங்களுக்கும் தெரியல எப்படி படிக்கிறாங்க.
இதுக்கு தான் நேர மேலாண்மைய பத்தி தெரிஞ்சுக்கணும். கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். இதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியுமா? கற்றவரே கண்ணுடையவர், கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர் அப்படின்னு நான் சொல்லல, திருவள்ளுவர் சொல்லிருக்காரு. அதனால படிப்போட அருமைய தெரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா படிங்க.
Okay miss.
Okay miss.